இதே salafi கொள்கை சார்ந்த ஒருவர் பேசுறார். இப்ப தொழுகை, கடமையான தொழுகை, ஐவேளை தொழுகை, இதுல ஒருத்தர் வேணும்னே தொழுகை விடுறார். அவருக்கு என்ன பாவம்? அது பெரும் பாவம். வேணும்னே ஒருத்தர் தொழுகை விட்டார்னா, கடமையான தொழுகையை தொழவில்லை என்றால் அது இறைவனிடத்தில் மிக பெரும் பாவம். என்ன தண்டனை? நரகம்தான். நரகத்துல அல்லாஹ் போடுவான். சரி, அவர்களுக்கு இந்த உலகத்துல எதுவும் தண்டனை இருக்குதா? மார்க்கம் அப்படி சொல்லல. இது சாதாரணமாக எல்லா முஸ்லிம்களுக்கும் தெரிந்த ஒன்று. ஆனா இவர் சொல்லக்கூடிய கருத்தை பாருங்க.
அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ் போன்றவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், ஒரு வக்து தொழுகை ஒருவன் விட்டாலும் அவனை கூப்பிட்டு அவனை அழைத்து அவனுக்கு தெளிவுபடுத்த வேண்டும், தௌபா செய்ய சொல்ல வேண்டும். தௌபா செய்யாத பட்சத்தில் அவனுடைய கழுத்தை வெட்ட வேண்டும். சுபஹானல்லாஹ். இமாம்
தொழலைன்னா என்ன பண்ணணும்? கூப்பிட்டு வச்சு சொல்லி பாருங்க, உங்க பேச்சை கேட்கலையா கழுத்தை சீவிடுங்கிறார். இஸ்லாமிய ஆட்சி இருந்தா, இஸ்லாமிய ஆட்சி இருந்தா என்னவா இது தண்டனையா? சரி, இப்படி சொல்றீங்கல்ல, இது யார் சொன்னதா சொல்றாங்க? அகமது இமாம் சொன்னாராம். அது ஆதாரமா? அகமது இமாம் ஆதாரமா? இவங்க பேச்சுக்கு பேச்சு என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்க குர்ஆன் ஹதீஸை தான் பின்பற்றுறோம், அதை சஹாபாக்கள் புரிந்த விதத்தில் புரிகிறோம், அவர்களை தனி ஆதாரமாக சொல்லலாம் பாங்க. சரி, அப்படி உங்க பேச்சுக்கே வருவோம். இதுதான் உங்க கொள்கைனா, இது அகமது இமாம் எதுல இருந்து புரிஞ்சார்? இதுக்கு ஆதாரம் என்ன? இஸ்லாமிய ஆட்சி இருந்தால் மரண தண்டனை நிறைவேற்றப்பட வேண்டும் என்று சொல்லப்படுகிறதே, அகமது இமாம் சொன்னார் என்ற ஆதாரம் காட்டுறீங்களே, என்ன ஆதாரம்? இவங்க கொள்கைப்படி இன்னைக்கு நிறைய பேரு சுத்தவே முடியாது, முஸ்லீமா இருக்க முடியாது. ஏன்? பல பேருக்கு இன்னைக்கு கடமையான தொழுகையில பல தொழுகை விட்டுட்டு அலையறான். இவங்க கருத்துப்படி என்ன? மரண தண்டனை தான். மார்க்கம் எங்கேயாவது சொல்லியிருக்கா? மார்க்கம் சொல்லியிருந்தால் மாற்று கருத்தே இல்லை. மார்க்கம் எங்கேயாவது சொல்லியிருக்கா மரண தண்டனைன்னு? இல்லை. தொடர்ந்து சொல்றாரு பாருங்க என்னென்னலாம்.
ஹம்பல் தெளிவாக சொன்ன செய்தி. இங்க முஃப்தியாக இருந்து வஃபாத்தான ஷேக் அப்துல் அசீஸ் பின் அப்துல்லா பின் பாஸ் ரஹிமஹுல்லா, இப்னு பாஸ் என்று நம்ம சுருக்கமாக சொல்லக்கூடிய, ஒரு வக்து தொழுகை ஒருவன் வேண்டும் என்று விட்டால் அவன் மரணித்தால் குளிப்பாட்டக்கூடாது, கஃனிடக்கூடாது, ஜனாசா தொழுகை நிறைவேற்றக்கூடாது, முஸ்லிம்களுடைய அடக்க ஸ்தலங்களில் அவனை அடக்கக்கூடாது.
ஒருத்தன் ஒருத்த ஒரு ஆள் தொழலை ஒரு ஆள் தொழலைன்னா அவர் பெரும்பாவி, அதுல மாற்று கருத்து இல்ல.
அவருடைய ஃபத்வா
அவர் தௌபா செஞ்சு திருந்தினாதான் உண்டு, இல்லைன்னா அல்லாஹ்விடத்துல தண்டனை அனுபவிக்கணும். இது மார்க்கம் சொல்லக்கூடியது. இஸ்லாமிய ஆட்சி இருந்தா அவருக்கு மரண தண்டனை நிறைவேற்ற வேண்டும், அவருடைய ஜனாசாவை குளிப்பாட்ட கூடாது, கஃன் இடக்கூடாது, முஸ்லிம்களுடைய மையவாடியில அவரை அடக்கம் செய்யக்கூடாது. அவர் ஒரு மனைவியோடு சேர்ந்து வாழ்கிறார் என்றால் அந்த திருமணத்தையே ரத்து செய்ய வேண்டும்.
இதெல்லாம் யாரு சொன்னா? சஹாபாக்கள் புரிந்ததை போல புரிவதுதான் சலஃபியா கொள்கைன்னு மக்களிடத்துல மடைமாற்றம் சொல்வதற்காக ஒரு அலங்கார வார்த்தையை சொல்றீங்களே, இத எந்த ஹதீஸிலிருந்து எடுத்தார் அகமது இமாம்? எந்த குர்ஆன் வசனத்திலிருந்து எடுத்தார்? குர்ஆன் வசனத்துல சொல்லப்படாத, ஹதீஸ்ல சொல்லப்படாத ஒண்ண மார்க்கம்னு மக்கள் மத்தியில விதைக்கிறீங்களே, அல்லாஹ்வுடைய அச்சம் வேணாம்? இஸ்லாத்தினுடைய அடிப்படைக்கு நேர் முரணான கொள்கையை இவர்கள் சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்பதை இந்த விஷயங்கள்ல இருந்து நம்ம தெரிஞ்சிருக்கிறோம்.